அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி நாளில் பள்ளியை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்ன தெரியுமா? இன்று பார்த்தீங்கன்னா பள்ளி பார்ப்பது மிகவும் அரிதுன்னு சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளி விழும் பழம் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட சாஸ்திரம் இல்லைன்னா ஜோதிடத்தில் சொல்லியிருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பள்ளி விழும் பழம் பற்றி பலரும் தெரிந்திருப்பீங்க. ஆனால் இந்த அக்ஷய திருதி நாளில் பள்ளியை பார்த்தா என்ன பலன் ஏற்படும்னு தெரியுமாங்க? மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா தங்க மாலை பொழிந்த நாள் தான் அக்ஷய திருதியாக சொல்லப்படுதுங்க. மங்களகரமான நாளாக இருக்கக்கூடிய அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்குவதோ ஆபரணங்கள் வாங்குவதோ மட்டும் இல்லைங்க, புதிய விஷயங்களை துவங்குவதற்கு ஒரு சிறப்பான நாளாக தாங்க இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியில் தானம் கொடுப்பதோ உதவி செய்வதுன்னு பல மடங்கு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. பள்ளி விழும் பலன் பற்றிய ஒரு தனிப்பட்ட சாஸ்திரத்திலையும் ஜோதிடத்திலையும் விரிவாக சொல்லியிருக்காங்க. பள்ளி விழும் பலன் பற்றி பலருக்கு தெரிந்தாலுமே பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியில பள்ளியை பார்த்தா என்ன பலன்னு பலருக்கு இன்று தெரியாம இருக்குதுங்க. அக்ஷய திருதி கொண்டாடப்படுகின்ற அக்ஷய திருதி நாளில் என்னவெல்லாம் நடந்தது என்பதை ஏ ஏராளமான புராணங்களிலும் வேதங்களிலும் சொல்லியிருந்தாலும் பார்த்தீங்கன்னா மிகவுமே முக்கியமான அக்ஷய திருதி நாளில் பள்ளிகளை பார்ப்பது அதிர்ஷ்டமானது சொல்வாங்க. இதை பற்றி முழு விவரத்தை இனி தெரிஞ்சுக்கலாங்க. சாதாரண நாட்களை நீங்கள் அங்கு இங்குன்னு சுற்றி திரியக்கூடிய பள்ளிகளை பார்ப்பீங்க. ஆனால் அக்ஷய திருதி நாளை நீங்கள் அன்று ஒரே பள்ளி கூட உங்களால் பார்க்க முடியாதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பள்ளியை பார்ப்பது உங்களுடைய எல்லா பாவங்களையும் நீக்கணும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தணும் சொல்லப்படுதுங்க. அதுவை மட்டும் இல்லைங்க, ஐஸ்வர்யத்தையும் பெருக்கணும் சொல்லப்படுதுங்க. பள்ளி நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவனுடைய கடாட்சமாக இருக்கக்கூடிய ஒரு ஜீவனாக இருக்குதுங்க. இதனால் தாங்க அக்ஷய திருதி நாளில் பள்ளியை பார்ப்பது பள்ளி தரிசனம் செய்வதும் புண்ணியமாக சொல்லுவாங்க. ஆனால் மனிதர்களுடைய கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா தென்படாமல் இருக்குமா அக்ஷய திருதி நாளில் மட்டும் இல்லைங்க, பள்ளிகள் வந்து எங்கோ சென்று ஒளிந்து கொள்வதாகவும் சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே தினமுமே நீங்கள் பள்ளிகளை பார்த்தால் கூட இந்த அக்ஷய திருதி நாளில் பார்க்க முடியுமா, பள்ளி தரிசனம் பெற முடியுமா என்பது கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. இதற்கான காரணம் என்னன்னு தெரியுமாங்க? மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா அம்சமாக இருக்கக்கூடிய பள்ளியை அக்ஷய திருதி நாளில் பார்ப்பது மிகவும் விசேஷமாக சொல்கிறாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் வந்து தன்னுடைய கண்களுக்கு தெரியாமல் மறைய வேண்டும்னு வாஸ்து பகவானும் கட்டளையிட்டதாக சொல்லப்படுது. அதனால் தாங்க இணங்க எல்லா பள்ளிகளுமே மனிதர்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து கொள்வதாக சொல்லப்படுதுங்க. இதை மீறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கண்களுக்குமே பள்ளி தென்படுச்சுன்னா எல்லா ஐஸ்வர்யங்களையும் நிறையணும் சொல்லப்படுது.
உலகம் தோன்றிய நாளும் இந்த அட்சய திருதி நாள் தாங்க. மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய மார்பல வாசம் கொண்ட நாளும் அட்சய திருதி நாளாக அமைஞ்சிருக்குது. சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியுமே அன்னபூரணியாக அவளது பசியை தீர்த்து உணவளித்த நாளும் இந்த அட்சய திருதி நாள்னு ஏராளமான சிறப்புகளை கொண்ட நாளாக இந்த நாள் அமையுதுங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் வந்து ஒரு பெண்ணின் வறுமையை தீர்ப்பதற்காகவே கனகதார சோஸ்திரம் இயற்றிய நாளும் இந்த நாளாக அமையுது. சோஸ்திரத்தை பாடவே அப்பெண் பார்த்தீங்கன்னா வீட்டில் தங்க நெல்லிக்கனிகள் மழையாய் பொழிந்திருக்குதுங்க. அட்சய திருதி நாளை நீங்கள் பார்த்தீங்கன்னா பள்ளியை பார்த்து விட்டாலே எல்லா பாவமுமே நீக்க பெறணும், அனைத்து செல்வங்களும் பெற்று லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்குன்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. பள்ளிக்கு பார்த்தீங்கன்னா அட்சய திருதிக்குமே என்ன சம்பந்தம் இருக்குது, ஒரு சுவாரஸ்யமான தகவலை இனி தெரிஞ்சுக்கலாங்க. அட்சய திருதி நாளை பார்த்தீங்கன்னா பகவான் பரசுராமனும் அவதரித்த நாளாக சொல்லப்படுதுங்க. அட்சய திருதி நாளில் தாங்க கங்கை நதியும் பூமியை தொட்ட நாளாக சொல்லப்படுது. திரேதயுகம் ஆரம்பமான நாளும் இந்த நாள் தாங்க. குசேலர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவானை சந்தித்த நாளாகவும் இந்த நாள் அமையுது. வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாளுமே அட்சய திருதி நாள் தான். பாண்டவர்கள் பார்த்தீங்கன்னா சூரியனிடமிருந்து அச்சம் பாத்திரம் பெற்ற நாளும் இந்த நாள் தாங்க. ஆதிசங்கரர் பார்த்தீங்கன்னா கனகதாரா சோஸ்திரம் படி இயற்றிய நாளும் இந்த நாளாக அமையுது. குபேரன் இழந்த செல்வங்களை மீட்ட நாளுமே அட்சய திருதி நாளில் அமைஞ்சிருக்குதுங்க. அன்னபூரணி தேவி பார்த்தீங்கன்னா அவதரித்த நாளும் இந்த நாளே. இந்த நாளில் தர்மங்கள் அளவின்றி குறையலாம செய்ய வேண்டும்னு சொல்லுவாங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த இத்தனை சிறப்பு வாய்ந்த அட்சய திருதி நாளை தான் சித்திரை மாதத்துல வளர்பிறையில கொண்டாடப்படுதுங்க. அட்சய திருதி நாளை மட்டும் பள்ளியை யாரும் கண்ணுக்கு படாமல் ஒளிந்து கொள்ளுமாங்க. வாஸ்து பகவான் பார்த்தீங்கன்னா கட்டளையிட்டு உள்ளதாகவும் சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. வாஸ்து பகவானுடைய கட்டளைக்கிணங்க பார்த்தீங்கன்னா எல்லா பள்ளிகளுமே இன்று கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் ஒளிந்து கொள்ளுமா. இதனால் வீட்டில் இருப்பவங்க இந்த பள்ளியை இன்றைய தினம் மட்டும் காண முடியாதுன்னு சொல்லப்படுதுங்க. எல்லாவற்றையுமே தாண்டி உங்கள் கண்களில் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி நீங்கள் பார்த்து விட்டீங்கன்னா உங்களது ஏழேழு ஜென்மத்து பாவமோ உங்களை பிடித்த தரித்திரமோ விலகுன்னு சொல்லப்படுதுங்க. பள்ளியை உங்களுடைய கண்களுக்கு காட்ட வேணும்னு வாஸ்து பகவானை மனதார வேண்டிக்கோங்க. நாம் செய்த பாவத்திற்கான தண்டனை குறைய வேண்டும்னா இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு இன்றைய தினம் நீங்கள் பள்ளியை தரிசனம் செய்தாலே பலன் ஏற்படும்.
அக்ஷய திருதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவு தானம் செய்வது மிகவும் முக்கியமாக சொல்லப்படுதுங்க. பண்டைய வேதங்களின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னதானம் பரதானம்னு சொல்லுவாங்க. உணவு தானம் செய்வது மிக உயர்ந்த தர்மமாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நீங்கள் பசித்தவங்களுக்கு உணவளிப்பது இல்லைன்னா தானியங்களை தானமாக வழங்குவதும் அன்னபூர்ண தேவியினுடைய ஆசைகளை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. வீட்டில் உணவு பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும் இது உங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த தானம் பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்குள்ள அமைதியும் செழிப்பையும் உறுதி செய்யுது. இந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா செழிப்புக்கு தேவையான தானியங்களும் பிற பொருட்களையும் நாம் வீட்டுக்கு வாங்கி வரலாங்க. அரிசி, கோதுமைன்னு, பார்லி, சத்து மாவு, பல்வேறு பருப்பு வகைகள்னு, பால், தயிர், சர்க்கரைன்னு வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்வது மங்களகரமாக சொல்லப்படுது. அட்சய திருதி நாளில் இந்த பொருட்களை நீங்கள் தானம் செய்வது பார்த்தீங்கன்னா தேவைப்படுவங்களுக்கு உணவளிப்பதுமே மட்டும் இல்லைங்க, நன்கொடையாளருக்கு செல்வம், மகிழ்ச்சி, ஆன்மீக அமைதியை தருதுங்க. அக்ஷய திருதியில நீங்கள் புதிய ஆடை இல்லைன்னா சுத்தமான ஆடையை தானமாக வழங்குவது மிகப்பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்துங்க. இந்த நாளை நீங்கள் ஏழைகளுக்கு ஏ ஆடைகளை தானம் செய்வது பார்த்திங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தையும் அமைதியான வாழ்க்கையும் ஏற்படுத்துங்க. செல்வத்தையும் உங்களுக்கு அளிக்குங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தானத்திலே முழு பலனை பெற நீங்கள் உண்மையான இதயத்தோடு தான் சரியான நபரிடமே தானம் செய்யப்படுகிறதா என உறுதி செய்து இந்த தினத்தில் தானம் செய்துக்கோங்க. அட்சய திருதி பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய முக்கியமான பண்டிகையில் ஒன்றாக இருக்குதுங்க. சித்திரை மாதத்தில் தான் சுக்லபட்சத்தில் பதினான்காவது நாளில் அட்சய திருதி கொண்டாடப்படுது. இந்த நாளை நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவியும் செல்வத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரனை வணங்குவது நிதி செழிப்பை தரும்னு சொல்லப்படுதுங்க. அக்ஷயம்னா அல்ல அல்ல குறையாது என்பது தாங்க பொருள். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அட்சய திருதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஒன்பது மணி முதல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு பன்னெண்டு வரை இருக்குதுங்க. உதய தேதியின்படி இந்த பண்டிகை ஏப்ரல் முப்பதாம் தேதி தாங்க கொண்டாடப்படுது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி வந்து ரோகிணி நட்சத்திரத்துடன் இணைந்து வருதுங்க. அக்ஷய திருதி அன்று விஷ்ணு, கிருஷ்ணர்னு லட்சுமி தேவியை வழிபட சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய கோயில்களை சந்தனத்தை வாங்கி காணிக்கையாக வழங்கலாங்க. அக்ஷய திருதி நாளில் தெய்வங்களுக்கு சந்தனத்தை படைத்து வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் குளிர்ச்சியாக செழிப்பாகவும் இருக்குன்னு நம்பப்படுதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. நினைத்த காரியங்கள் நிறைவேற்றணும் சந்தனத்தை நீங்கள் வாங்கி கோவில்களுக்கு இன்றைய தினம் காணிக்கையாக வழங்கலாங்க. இந்த நாளில் ஹோமம் தானம் செய்வது மிகுந்த புண்ணியத்தை ஏற்படுத்துங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியில் தங்கத்தையும் தானம் செய்யலாங்க. அக்ஷய திருதியில் பார்த்தீங்கன்னா பெண்கள், ஆண்கள்னு குழந்தைகள் என எல்லாருமே தானம் செய்யலாங்க.
தண்ணீர் நிரப்பப்பட்ட பானைகள் இல்லைன்னா மாம்பழம் குடைகள்னு காலணிகள் நாம் இன்றைய தினம் தானம் செய்யலாங்க. இந்த தானங்களை செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவனுடைய ஆசீர்வாதமோ புண்ணியமோ உங்களுக்கு கிடைக்குங்க. அக்ஷய திருதி என்று ஜபம் ஹோமம் தானம் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியில் பள்ளியை பார்த்தால் உண்டாகும் அதிர்ஷ்டத்தை நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.